அனைவருக்கும் வணக்கம். பாஜகவின் மாநில தலைவர் Annamalai அவர்கள் ஆறு மாத காலம் லண்டன் சென்று ஓய்வெடுக்க போறார் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வருது. உண்மையாகவே Annamalai அவர்கள் ஆறு மாத காலம் எதுக்காக லண்டன் போகணும்? ஏன் தமிழக அரசியலே வந்து அவருக்கான ஒரு செல்வாக்க அவர் வந்து நிரூபிக்கும் போது எதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு லண்டன் போகணும் அப்படின்ற ஒரு கேள்வி பலருக்கும் இருக்கிறது. சரி, லண்டன் போயிட்டு Annamalai வந்து என்ன பண்ண போறாரு, அங்க போயிட்டு ஓய்வெடுக்க போறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. அங்க போயிட்டு அவர் பொலிட்டிக்கல் சயின்ஸ் அப்படின்ற ஒரு பாடத்தை வந்து அங்க ஒரு ஆறு மாசத்துக்கு அவர் வந்து படிக்க போறாரு. பொதுவாகவே அரசியல்ல வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சவங்க எல்லாம் வந்து சாதிச்சாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கருணாநிதி அவர்கள் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சாரா, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சாங்களா, இல்ல காமராஜர் அவர்கள் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சாங்களா, கக்கன் அவர்கள் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சாரா, எம்ஜிஆர் அவர்கள் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சாரா, இது போன்ற பலரும் வந்து அடுக்கடுக்காக பல கேள்விகளை வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க அக்கட்சியில் இருக்கக்கூடியவர்களே. ஏன்னா நல்லா போயிட்டு இருக்கு Annamalai அவர்களுடைய கிராஃப் அப்படின்றது வந்து லாஸ்ட் ஒரு மூணு வருஷத்துல வந்து சரியான ஒரு திசையை நோக்கி தான் வந்து போகுது. அப்படி இருக்கும்போது எதுக்காக இந்த ஒரு ஆறு மாசம் இடைவெளி? அதுவும் இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, Annamalai அவர்கள் இங்க இல்லாத நேரத்துல இங்க வந்து பொறுப்பாளர் வந்து நியமிக்கப்படுவாங்க, அவங்க தான் வந்து தற்காலிக மாநில தலைவர் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உண்மையாவே அது கிடையாது. Annamalai அவர்கள் லண்டன் போனாங்க அப்படின்னா அதோட தமிழக அரசியல்ல அவர் வரமாட்டாரு. அதுக்கான ஒரு செட்டிங் தான் இது. ஏன்னா வாண்டடா வந்து டெல்லியில இருக்கக்கூடிய மேலிடம் வந்து Annamalai அவர்களை இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல வந்து கட்சியில இருந்து நாங்க அவரை மாத்துறோம், மாநில தலைவர் பதவியில இருந்து Annamalai இதுக்கப்புறம் நீடிக்க மாட்டார் அப்படின்னு சொன்னாங்கன்னா, அடுத்து வந்து Annamalai அவர்கள் வந்து இத்தனை ஆண்டுகள் அவர் போட்ட உழைப்பு அப்படின்றது ஒண்ணு வீணாகும், மேலும் பலர் வந்து விமர்சனம் வைப்பார்கள் அப்படின்ற ஒரே நோக்கத்துடன் இதை வந்து இப்படி நம்ம வந்து மாநில தலைவரை மாத்த தேவையில்லை, அதுக்கு Annamalai அவர்கள் அங்க ஏதோ ஒரு படிப்புக்கு போயிருக்க மாதிரியாகவும், மேலும் வந்து ஒரு ஆறு மாசம் அவர் அங்கேயே இருப்பாரு, அதனால இவர் தான் வந்து மாநில தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு புதிய மாநில தலைவருக்கு ஒரு இமேஜ் ஒன்று உருவாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து டெல்லி மேலிடம் வந்து இதுல முடிவெடுத்துள்ளதாகவும் பல தகவல்கள் வந்து நமக்கு வந்துட்டு இருக்கு. சரி, இது இருக்கும் போது Annamalai அவர்கள் இப்ப எதுக்கு வந்து அவசர அவசரமாக ஆறு மாதம் வந்து லண்டன் போகணும்? ஏன்னா வந்து இப்பதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிஞ்சது. இன்னும் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு சரியா சொல்ல போனா ரெண்டு வருஷம் கூட இல்ல, ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கு, அவ்வளவுதான். அதற்கான வேலைகளை இப்பத்துல இருந்தே ஆரம்பிச்சா மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பாஜக வந்து நிச்சயம் சந்திக்க முடியும். இந்த ஒரு தேர்தலிலே அவங்களுக்கான செல்வாக்கு ஓரளவுக்கு பாஜக வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. எப்பவுமே நோட்டா கூட போட்டி போடுற கட்சி அப்படின்றது இந்த ஒரு தேர்தலில் பல இடங்கள்ல செகண்ட் பிளேஸுக்கு வந்திருக்கு. ஓட் பேங்க்லயும் வந்து நல்ல ஒரு வாக்கு எண்ணிக்கை வந்து பாஜக வந்து வைத்துள்ளது அப்படின்றத வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கும் இதே போன்ற ஒரு உழைப்பை இப்போதுல இருந்து போட்டா மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இவங்களால அறுவடை பண்ண முடியும். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல Annamalai இப்ப அவசர அவசரமாக எதுக்காக லண்டன் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவில் இருக்கக்கூடிய பல முக்கிய நிர்வாகிகளே அவங்களுக்குள்ள ஒரு குழப்பத்துல தான் வந்து இருக்கிறாங்க. மேலும் Annamalai அவர்கள் இப்ப வந்து மாநில தலைவர்ல இருந்து மாற்றப்பட்டு புதிதாக இன்னொருத்தர் மாநில தலைவருக்கு வரார், அந்த பதவிக்கு வரார் அப்படின்னா அவர்கிட்ட வந்து கட்சியினுடைய தொண்டர்கள் வந்து அந்த அளவுக்கு கனெக்ட்ல இருப்பாங்களா அப்படின்னா அது வந்து ஒரு கேள்விக்குறிதான்.